உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். அந்த சங்கம் முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இந்த மூன்று சங்கங்களும் மதுரையில் சங்கம் வைக்கின்ற போது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இந்த முதற் சங்கம், இடைச்சங்கம் இரண்டு சங்கங்களும் இல்லை. ஏனென்று சொன்னால் அது பெயரளவில் தான் இருந்தது. ஆனால் கடைச்சங்கம் மட்டும் இருந்ததற்கான காரணம் என்றால், கடைச்சங்கம் காலத்து நூல்கள் 8 தொகை 10 பாடல்கள் ஆகும். அது யார் அதை சிறப்புற அந்த பாடல்களை தொகுத்து அணி அணியாக பிரித்து நயம்பட அந்த பாடல் வரிகளை பொருள்பட மக்களுக்கு முனைப்போடு சென்று சேர அடைய வைத்தவர்கள் கபிலர், பாரணர், நக்கீரர் ஆவார்கள். இந்த பாரணர், கபிலர், நக்கீரர் இவர் கடைச்சங்க காலத்தில் கோலட்சி, அதாவது கடைச்சங்க காலத்தில் தமிழை கோலட்சியாக நடத்தினார்கள். தமிழை ஆதிக்கத்துக்கு கொண்டு வந்து தமிழ் தமிழாகவே தமிழ் மக்களிடம் சென்று அடைய தமிழ் புலமைகளையும் பாராயணம் செய்து பல பாடல்களை புகுத்தி இந்த தமிழை மதுரையில் சங்கம் வகித்து இந்த தமிழுக்கு பெருமை தேடி தந்தவர்கள் ஆவார். அப்படி இருக்கும் காலத்தில் புலவருக்குள்ளே வாதப்போர் வருகிறது. அந்த வாதப்போர் ஒருவருக்கு ஒருவர் முற்றி சொற்போர் வாதப்போராகி தர்க்கமாகி இது அரசரிடம் வரைக்கும் செல்கிறது. சரி, அப்படி அரசர் என்ன சொல்லுகிறார் அண்ணா, அப்பொழுது ஆட்சி செய்கின்ற அரசர், கற்று தெரிந்த மேதாவிகளாக இருக்கக்கூடிய புலவர்கள் இரு நாடுகளுக்கும் சண்டை வருகின்ற போது அதை இந்த புலவர்கள் தான் தீர்த்து வைத்தார்கள். இன்றைக்கு ஒரு நாடு இன்னொரு நாடு சண்டை போட்டுக்கொண்டால் உலக ஐநா சபையில் போய் தீர்த்து வைத்த காலம் இன்றைய காலம். அக்காலத்திலே இருந்தது தமிழ்ச் சங்கம் மதுரையில் இருந்ததால் அந்த தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய புலவர்கள்தான் இன்றைய ஐநா சபை என்று சொல்லக்கூடிய ஐநா சபையில் தீர்மானம் செய்து விட்டால் போர் செய்யக்கூடாது என்று ஒரு உடன்பாடு வருகிறது. அதே போல அன்றைக்கு இருந்தது என்றால் மதுரையில்தான். மதுரையில் புலவர்கள் யாரும் போருக்கு செல்ல வேண்டாம், புலவர்கள் நயம்பட சொன்னால் அவர் அறிவாளியாகவும் மேதையாகவும் அவரே ஒரு நீதிமானாகவும் படித்த மேம்பட்டவர்களாகவும் மன்னர்கள் கருதினார்கள். அப்படி இருக்க காலத்தில் மன்னர் சொன்னார், இதற்கு நான் படித்தவன் அல்ல, கற்றுத் தேர்ந்தவர் நீங்கள்தான், இதை விவாதிக்க வேண்டுமென்றால் சொக்கநாதன் சென்று முறையிடுங்கள் என்றார். சரி, அக்காலத்து புலவர்கள் எல்லாம் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதரிடம் சென்று முறையிடுகிறார்கள். அவர்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள். மதுரையில் சொக்கநாதர் அழைத்து கடவுள் கடவுள் வந்து நமக்கு வந்து நீதி தர முடியாது. மனிதன் படைத்து மனிதன் நம்மை மனிதருக்குள்ளே இருக்கின்ற அந்த புலாந்தரம் அடைகின்ற கண்களில் கண்ணீர் வருகின்ற மெய் பொருள் ஆவி இந்த அனைத்தையும் மனிதர்களுக்குத்தான் இருக்குமே தவிர தேவர்களுக்கு இருக்காது. அப்படியானால் மனிதன் மனிதருள் இருந்து அவன் தீர்ப்பு சொன்னினால்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர்களுக்குள்ளே அந்த சொக்கநாத மதுரை சொக்கநாத பெருமானிடம் முறையிடுகின்ற போது இதையும் அந்த விண்ணப்பமாக வைத்தார்கள் அனைத்து புலவர்கள். சரி, இதற்கு என்ன செய்வது என்று சொக்கநாதர் தீர்த்து வைக்க வேண்டும் அல்லவா? அப்படி புலவர் ஒருவர் வருகிறார். புலவர் ஒருவர்கள் வந்து அனைவரும் இந்த சொற்போர் நடைபெறுகின்ற போது கோயிலுக்கு வருகிறார். ஏனப்பா இப்படி சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள், உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று இந்த புலவர் வடிவில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் சொல்லுகின்ற போது, ஐயா, நாங்கள் இயற்ற பாடல்கள் உயர்ந்தது, நான் இயற்ற பாடல்கள் உயர்ந்தது என்று ஒருவருக்கு ஒருவர் தர்க்கம் பேசுகின்ற போது, அப்பா கபிலா, அப்பா பாரணர், அப்பா இந்த நக்கீரா என்று பெயர்கள் வைத்து சொல்கின்ற போது, எங்கள் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லையப்பா, நான் சில காலம் நான் இமயமலை சார்களை வீட்டிருந்து சிவபெருமானை தவத்தின் மேற்கொண்டு தவத்தின் பெயரால் எனக்கு ஞானம் ஏற்பட்டது, ஆகையால் இங்கே வந்தேன். உங்களுடைய சொல்லாடல்கள் பொருளாடல்கள் நயம்பட இருந்தாலும், ஆனால் ஒரு உயர்ந்த நெறி படைத்த புலவராக இருக்கக்கூடியவர்கள் இப்படி ஒருவருக்கொருவர் சொற்போர் செய்து கொண்டால் ஓரார் என்ன நினைப்பார், அடுத்த நாட்டார் என்ன நினைப்பார், மக்கள் என்ன நினைப்பார், நீங்கள் அறிய வேண்டியதுதானே. சரி சரி, நாங்கள் தவறை, நீங்கள் சொன்னும் தவறை நாங்கள் உணர்ந்து விட்டோம். ஆனால் இதற்கு என்ன தீர்வு? கடவுள் வர வேண்டாம், மனிதன்தான் மனிதர்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும். அதற்கு இந்த புலவர் வடிவில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் சொல்றார், ஐயா நான் ஞான திசையில் பார்த்து சொல்கிறேன் என்று அவர் கண்ணை மூடி சொல்றார். ஓ, இந்த மதுரையில் ஒரு வணிகர் இருக்கிறார். அவர் பெயர் என்னவென்று சொன்னால் தனபதி. தனபதி என்கின்ற வணிகர். அவருக்கு மனைவி என்பது குணசாலினி. அவனுக்கு பிறந்தவன் தான் ருத்ர சருமன் என்கின்ற இந்த குழந்தை. அவன் பலகாலம் இருந்து இருவருக்கும் முருகப்பெருமானே குழந்தையாக பெற்றார். அவன் பிறக்கின்ற போது அவன் வாய் பேசவில்லை, சிரிக்கவில்லை. ஆனால் அவன் ஊமையாக பிறந்ததால் கல்வி கேள்வி ஞானங்களில் உள் உண்டு உட்கொண்டு உள்ளார்ந்து சிந்திக்கக்கூடியவன். அவன் சிவனுடைய மகன் முருகப்பெருமானே, நீங்கள் அவரிடம் சென்று முறையிடுங்கள். என்ன சொல்லுகிறாய் சிவனடியாரே, இது உண்மையா? ஆமாம், இந்த மதுரையில் தான் இருக்கிறார் அந்த தனபதி செட்டியார் என்கிற வணிகர், நீங்கள் போய் பாருங்கள். இவருக்குள் இங்கு இருப்பவர்கள் குழப்பம், நாம் மதுரையிலே வசிக்கின்றோம், தனபதி என்கின்ற வணிகர் இருக்கிறார். ஆமாம், போய் பாருங்கள் என்று அந்த தனபதி வணிகரை பார்த்து அவர்கள் அனைவரும் கை கூப்பி வணங்கி, இந்த மாபெரும் சபையாக இருக்கக்கூடிய மதுரை வைத்து சங்கம் வைத்தோம். அந்த மதுரை சங்கத்தில் யார் சிறந்த பாடல், எது நயமிக்கது என்று எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் இந்த முனிவர் சொன்னதால் உங்கள் மகனை எங்களுடைய தமிழ் சங்கத்துக்கு அனுப்ப முடியுமா என்று கேட்டார். அதற்கு நான் மிக பேர் பெற்றிருக்கிறேன், நான் இச்செயலுக்காக புலாந்தரம் அடைகிறேன், என் தங்கள் மகனை அழைத்து சென்று நீங்கள் அவரிடம் பதிகம் பாடலாம் என்று சொல்வார்கள். அதற்கு உடன்பட்ட செவிசாய்த்த அந்த புலவர்களெல்லாம் பல்லக்கில் தூக்கி பரிவாரங்களோடு தமிழ் சங்கம் இருக்கின்ற இடத்தில் அந்த மகனை வைத்து ஒருவருக்கொருவர் அதி அற்புதமாக பாடல்களை பாடுகிறார். இவர் பாடுகின்றது பாடல் சரியாக இல்லை என்றால் இந்த ருத்ர சருமனாக இருக்கக்கூடிய அந்த ஊமை பிள்ளை சற்றும் சலனம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறார். உப்புச்சப்பு அற்ற உதவாக்கரை கவிதைகளுக்கு கேட்கின்ற போது அவன் மனம் லயிக்கவில்லை. ஆனால் இந்த சொல் தன்மை, பொருள்தன்மை, கவிதைகளுக்கு மூன்று விதமான தன்மை இருக்கும். அது நான்கு விதமாக தன்மைகள். ஒன்று சொற்சுவை, இரண்டாவது பொருட்சுவை, மூணாவது அணிநயம், ஓசை நயம். இவைகளெல்லாம் இருந்தால்தான் அதுக்கு கவிநயம் என்று பொருள். சரி, சொற்நயம் சொன்னால் எப்படி இருப்பான்? சொற்சுவையோடு பதிகம் பாடுகின்ற போது கண்கள் மினிக்கின்றது, பொருட்சுவை பாடுகின்ற போது உடம்பு மெலிர்கின்றது, அணி நயம், ஓசை நயம் இவையெல்லாம் கலந்து பாடுகின்ற போது தன்னை அறியாமல் புலாந்தரம் அடைந்து கண்களில் தாரதாரியாக கண்ணீர் வழிந்து அவன் கைதொட்டி ஆர்ப்பரிக்கின்ற போது யாருடைய பாடல்கள் அப்படி இருந்ததென்றார் கபிலர், பாரணர், நக்கீரர். இந்த மூவரும் பாடல்களும் அந்த ருத்ர சர்மன் என்கின்ற அந்த பிள்ளை அப்படி அந்த நயத்தை அவன் காண்பிக்கின்ற போது ருத்ர சர்மன் நயத்தை காண்பிக்கின்ற போது இவர்களுக்கு ஆச்சரியம். யாவது இசை என்பது யாருக்கு எப்படி போய் சேர்கிறது என்றில்லை. பிறக்கின்ற குழந்தையும் வயிற்றிலிருந்து வருகின்ற போது அதுவும் இந்த பஞ்சபூத சக்திகளுக்கு ஆட்கொண்டு அது பேசுகின்றது, வாசிக்கின்றது, சுவாசம் இருக்கின்றது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு அனைத்திலும் இரண்டல கலந்தது இசை. இசையில் கலந்ததுதான் இந்த பொருள் கூர்ந்த செய்யுள் பாடல்கள், பதிகங்கள். இதில் இசை, ஒலி, நயம் இப்படி அனைத்தும் கலந்த பாடல்களாக இருக்கிறது. கபிலருடைய பாடல்களும் நக்கீரனுடைய பாடலும் பரணருடைய பாடலும் இதை பொதுப்படைந்து அனைத்து புலவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இவனுடைய அந்த செயலே நீரு தராசாக இருந்தது. மதுரையில் சங்கம் வைத்து புலவர்களாக இருந்தாலும் கடைச்சங்கம், இடைச்சங்கம் ஆவது முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், கடைசியில் இந்த நான்காவது இருக்கக்கூடிய சங்கமாக 8 தொகை பட்டு பாடல்கள் அதை சீர் வரிசையாக இந்த மக்களுக்கு சென்று அதாவது அமுது படைத்து பாடல்களை அமுதாக நினைத்து அந்த பாடல்களை சொல்வடிவம் கொடுத்து செய்தவர்கள் என்றால் கபிலர், பரணர், நக்கீர் ஆவார்கள். இதிலிருந்து சிவபெருமான் நமக்கு சொன்னது என்னவென்றால்,
நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைவன் எந்த மதத்தில் இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு மதம் உண்டு. ஆனால் அந்த மதத்தில் இருக்கக்கூடிய இறை பொருளாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த மதத்திற்கு தேவர்கள் இருப்பார்கள், தேவ தூதர்கள் இருப்பார்கள், அந்த மதத்துக்கு கடவுளாக கருதக்கூடியவர்கள் இருப்பார்கள். அந்தந்த மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் யாராவது அவருடைய மொழியை வளர்த்தார்களா என்றால் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து இல்லை. நான் மற்ற மதங்களை குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் தமிழை வளர்த்து தமிழுக்கென்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தார் என்றால் நம்முடைய எல்லாம் அல்ல சிவனாக தான் இருப்பார் என்று நான் என் மன கருத்தை சொன்னேனே தவிர அடுத்தவர் சொன்னதை சொல்லவில்லை. இது என்னுடைய கருத்தாக இருக்கும். அன்பு நண்பர்களே, சிவபெருமான் இந்த திருவிளையாடலால் இந்த உலகிற்கு என்ன சொல்ல வருகிறார்? உடல் குறைபாடு இருந்தாலும் அவர்களின் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த திருவிழா மூலம் அனைவருக்கும் உணர்த்துகிறார் சிவபெருமான். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.